வணக்கம். இந்த காணொளியில் கா என்ற எழுத்தில் துவங்கும் இரண்டு எழுத்து சொற்களை காண உள்ளோம். கண், கா இன் கண். கல், கா இல் கல். கடி, கா டி கடி. கதி, கா தி கதி. கரி, கா ரி கரி. களி, கா லி களி. கவி, கா வி கவி. களி, கா லி களி. களி, கா லி களி. கரி, கா ரி கரி. கனி, கா நி கனி. கரு, கா ரு கரு. கடை, கா டை கடை. கதை, கா தை கதை. கரை, கா ரை கரை. கலை, கா லை கலை. கலை, கா லை கலை. கலை, கா லை கலை. கரை, கா ரை கரை.